வேட்டையாடு விளையாடு கிட்டத்தட்ட 19 வருஷம் ஆச்சு. இருந்தாலும் அந்த படத்தை பற்றிய சிலாகிப்பு பாராட்டுகள் இன்னும் ஓஞ்ச பாடு இல்லை. இப்போ சைமா அவார்டுக்கு உலகநாயகன் போயிருந்த போது அங்கே அந்த படத்தை பற்றியும் அவர்கிட்ட நிறைய கேள்விகள்லாம் கேட்டாங்க. அவர் நிறைய விளக்கமெல்லாம் சொன்னார். அதில் ஒரு குறிப்பிடத்தக்க காட்சி இன்றளவும் இன்டர்நேஷ்னல் அளவு பேசப்படுதுன்னு சொன்னால் ஒரு குறிப்பிடத்தக்க காட்சி. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நியூயார்க்கை வந்து நிறைய எடுத்திருக்காங்க. நிறைய அதிகமாக அந்த நியூயார்க்கு அந்த படத்தில் இடம் பெற்றிருக்கும். வேறு எந்த தமிழ் படங்களிலும் இடம்பெற்றிராத அளவுக்கு நியூயார்க் சிட்டியை வந்து அவ்வளோ அழகாக மேனன் அதில் காட்டியிருப்பார். உலகநாயகன் கமல்ஹாசன் சோஜிகா நடித்தது இந்த படம் வந்தது. அதில் ஒரு சீன், பர்டிகுலராக ஒரு சீன், எதிரிகள் கோட்டை உள்ளே வர்றாரு கமல் என்ட்ரி. அந்த கம்பீரமாக அந்த ஒரு நட நடந்து வர்றாரு. ஏன்னா அவர் police officer Raghavan, DGP Raghavan வர்றாரு, கம்பீரமாக வர்றாரு. வரும்போது கேட்டை இழுத்து முடுறா அப்படின்னு ஒரு சவுண்டு. எதிரிகள் அப்படியே சுற்றி சூழ்ந்திருக்கான். ஒருத்த ஆள் அப்படி கண்ணை அப்படி காட்டிட்டு என் கண்ணு வேணும்னு கேட்டியாமே அப்படின்னு அந்த கண்ணை அப்படி பிதுக்கி காட்டுவார். அந்த ஸ்க்ரீனில் ஃபுல்லாக அந்த கண்ணும் அந்த இப்படி தான் இருக்கும். அந்த சீன் வந்து இன்றளவும் பேசப்படுது. ரொம்ப சிறப்பான சீன் அது. அது யாரும் இந்த மாதிரி இது நடித்ததில்லை. இப்போ ஒரு நண்பர் சொன்னார், நான் வந்து பக்கா ரஜினி ரசிகன், இந்த படத்தை பார்த்துட்டு நம்ம சூப்பர் ஸ்டார் இந்த மாதிரி இந்த படத்தில் இந்த மாதிரி ஒரு போலீஸ் கேப் நடிச்சிருப்பாரா, நடிச்சிக்க கூடாதா அப்படிங்கிற ஆசை எனக்குள்ளே இருந்தது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு வந்தது. போலீஸ் ஆஃபீஸராக ஜைஜாண்டிக்கா ரொம்ப ஸ்டைலிஷான ஒரு கேரக்டர் வந்தது ரஜினிக்கு. ஆனால் பார்க்க முடியல, சொதப்பிட்டார். அந்த சீன், அந்த போலீஸ் ஆஃபீஸர் அந்த அதுன்னா அது உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு தான் அவ்வளோ கச்சிதமாக பொருந்திருக்கு அப்படின்னு ஒரு நண்பர், என்னுடைய நெருங்கிய நண்பர், பத்திரிகையாளர், அவர் சொன்னார். அவர் வந்து ஃபேன், ரஜினியுடைய ஃபேன். அவர் சொன்னார், இந்த மாதிரி இல்லை, அந்த அது என்னமோ தெரியல, கமலுக்கு மாத்திரம் அந்த போலீஸ் ஆஃபீஸர் கேரக்டர் அப்படி சூட் ஆகுது அப்படின்னு. சரி, இந்த படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு சம்பவம் நடந்தது. என்ன தெரியுமா? அது தயாரிப்பாளர் காஜா மொய்தீன், டைரக்டரு நம்ம கௌதம் வாசுதேவ மேனன், நடிகர் கமல்ஹாசன். ஒரு பச்சைக்கிளி முத்துச்சரம் இந்த மாதிரி ஒரு டைப்பு, இந்த மாதிரி படம் அப்படின்லாம் அவனை யோசிச்சுட்டு வரும்போது திடீர்னு ஒரு கேப், அதாவது வித்தியாசமான ஒரு படம் பண்ணலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. இவர் அந்த பச்சைக்கிளி முத்துச்சரம் மாதிரி படம் பண்ணணும் அப்படிங்கிறது கமலுக்கு பிடிக்கல.
அதெல்லாம் தேவையில்லை, அந்த மாதிரி கேரக்டர்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே ஒதுக்கி தள்ளிட்டார். இதனால அந்த தயாரிப்பாளருக்கு என்ன ஒரு ஆசைன்னா, இவருக்கு ஏற்ற மாதிரி ஒரு போலீஸ் வேஷம் பிடிக்கணும், அதை கௌதம் மேனனை வச்சு பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தீவிரமாக தேடுறாங்க உலகநாயகனுக்கான ஒரு சிறந்த போலீஸ் கேரக்டரை இந்த படத்துக்கு தான் தேடுறாங்க. அப்போ ஒரு நல்ல கதை மாட்டுது, இந்த கதை தான் மாட்டுது. மாட்டினா அந்த நேரத்தில் ப்ரொடியூசருக்கு என்ன ஒரு நெருக்கடியோ அவர் ஒரு வேறு விதமான ஒரு முடிவுக்கு வர்றாரு. அதாவது தன்னையே பலி கொடுத்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு தற்கொலை முயற்சிக்கு தள்ளப்படுறாரு. அது வேறொரு காரணங்களால். அது இவங்களுக்கு ஒரு ஷாக்கு. ஐயோ, இனிமேல் அந்த படத்தை நம்ம எடுக்கணுமா, ப்ரொடியூசரே இந்த மாதிரி இது ஒரு முடிவுக்கு வந்த சகுனமே சரியில்லை. எப்பவுமே சகுனம் பார்க்க மாட்டார் கமல், சகுனம் பார்க்க மாட்டார். ஆனால் அது லைஃப்பில் ஒரு இன்சிடெண்ட்டாக அதை பார்க்கும்போது அப்படியே ஒரு ஷாக், வேணுமா அப்படின்ட்டு. கடைசியில் கௌதம் மேனன் சொன்ன கதை வேட்டையாடு விளையாடு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதில் வந்து அவர் சீன் கொடுப்பார், பார்ப்பார், சீன் பேப்பரை பார்ப்பார், ஆக்ட் பண்ணிட்டு போவார். இப்படியுமா அந்த படம் ஓடிச்சு. அதாவது ஃபஸ்ட் ஹாஃப் வந்து கம்ப்ளீட்டாக கௌதம் மேனன் ஸ்டைல் எடுத்துட்டாங்க. செகண்ட் ஹாஃப் வந்து ப்ரொடியூசருக்காகவும் கமலுக்காகவும் விட்டுட்டாங்க. கமல் ஸ்டைலில் நடிக்கிறதுக்கும் ப்ரொடியூசர் தரப்பில் என்ன பண்ணுறாரோ அந்த தரப்புகளும் பண்ணிட்டாங்க. அந்த படம் நல்ல ஹிட் ஆச்சு. இது எதுக்கு சொல்கிறேன்னா, சில நேரங்களில் இந்த மாதிரிலாம் சில காட்சிகள் அமையும். அதில் இந்த கண் அப்படி திருட்டு அந்த இதற்கு பாருங்கள். இன்றைக்கி அந்த படத்தை பார்க்கும்போது அப்படியே ஒரு த்ரில்லர், அப்படியே வேணும்னு கட்டியாமல் வேணும்னு கட்டியாமல் போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துவார் பாருங்கள் அந்த எதிரிகளை அந்த சீனில். ஒத்தையாள் நம்ப மாட்டீங்க. அதுக்கு முன்னால் அப்போ தான் ஒரே ஆள் வந்து பல பேர் அடிக்க முடியுமா அப்படி இப்படின்லாம் விவாதங்கள் சூடு பறந்துக்கிட்டு இருந்த காலத்தில் இவர்கிட்ட எந்த விதமான இதுவும் கேட்கலை. ஏன்னா இவர் அந்த அளவுக்கு ஹெல்த்தியாக பாடியாக இருப்பார். போலீஸ் ஆஃபீஸருக்குள்ள முடுக்கு, போலீஸ் ஆஃபீஸருக்குள்ள சாதுரியம், சகல திறமையும் உள்ள அந்த கேரக்டரில் அவர் கமல் நடித்து அந்த படம் வந்து இன்னையோட 19 வருஷம் ஆகுது இந்த வருஷம். அதை கொஞ்சம் நினைவுபடுத்திட்டேன். அடுத்து பக்கத்து மாநிலத்தில் தான் பிக் பாஸ் நடக்குது. பிக் பாஸ் நடக்குதுன்னா நம்மளையெல்லாம் அப்படியே சுண்டி இழுக்குது. அந்த சீனுக்காகவே சுண்டி இழுக்குது. அந்த அகில் மாறனுங்க அவன் தான் போன தடவை அந்த பிக் பாஸில் வந்து ஜெயிச்சான். அவன் இதில் வந்து கெஸ்ட்டாக வந்து சேர்ந்துருக்கிறான். அவன் கெஸ்ட்டாக வந்து சேர்ந்துருக்கிறவன் அந்த அனுமோலை வந்து உன்னுடைய வண்டவாளத்தில் நான் கிழிக்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சேலஞ்ச் பண்ணுறான். இப்போ அனுமோல் சொல்கிறா, போய் அவன் வேலையை பார்த்துட்டு போ, நான் வந்து இவன் அவங்க ரெண்டு பேருடைய காதல் காட்சியை கண்ணால் பார்த்தேன் அப்படின்னு அவன் அனுமோல் சொல்கிறான். அதென்ன காதல் காட்சி? ஆரியன் கெஸ்லே, ஆரியன் வயசுன்னா ஒரு 20 இருக்கும். இந்த பொண்ணுக்கு கெஸ்லேக்கு வயது வந்து ஒரு 30 இருக்கும், 35 இருக்கும், 30 இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் ஒரே பெட்டில் படுத்திருந்தாங்க, ஒரே பெட்டில் மூடிட்டு இருந்தாங்க, கிஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க, மற்ற இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை நான் கண்ணால் பார்த்தேன் அப்படின்னு அவ சொல்கிறா, அந்த அனுமோல் சொல்கிறான், அவ சக போட்டியாளர். இவன் அதை மறுக்கிறான். அதெல்லாம் ஏன்யா 40 கேமரா 5 கேமரான்னு வச்சுருக்கேன்னு சொல்கிறீல்ல, நான் ரெண்டே ரெண்டு கண்ணு தான் வச்சுருக்கேன், நான் ரெண்டு கண்ணால் பார்த்தேன், நீ 40 கேமரா வச்சுருக்கேன்னு சொல்லல, லாலேட்டனை காட்ட சொல்லு, மோகன்லாலை காட்ட சொல்லு அப்படின்னு மோகன்லாலுக்கே சவால் விடுறான், சேலஞ்ச் பண்ணுறான். யோ, ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிட்டு கசம்சா பண்ணதை நான் பார்த்தேன் ஐயா, போர்வை போட்டுக்கிட்டு தான் இருந்தது, நீ இப்போ பார்த்த இல்லை அப்படிங்கிறீல்ல, காட்டு. எப்பவும் டாப் ஆங்கிளில் தானே இருக்கும். உங்கள் ரெண்டு பேரும் உள்ளே படுத்துட்டு கசம்சா பண்ணுறாங்கன்னு சொன்னால் அது டாப் ஆங்கிளில் தானே கேமராக்கள் இருக்கும். அப்போ அந்த அசைவுகள் எல்லாமே நல்லா தெரியுமில்ல. அப்புறம் என்ன உனக்கு காட்டு காட்டு இல்லைன்னு நிரூபி. இல்லையே, நீ அந்த நேரத்தில் வந்து நீ வந்து ஜெயிலில் இருந்த, அதாவது அந்த பிக் பாஸ் ஜெயிலில் இருந்த, அப்போ நீ வந்து சப்பாத்தி மாவு பிசைஞ்சிக்கிட்டு இருந்த, இப்போ வெங்காயம், அதான் நான் சொல்கிறேன்ல, நான் இங்கே படுத்திருந்தேன், எனக்கு நல்லா க்ளீனாக தெரியுதியா, நான் படுத்திருந்த இவங்க என்ன பேரும் ரெண்டு பேரும் கதவு தான் 2 மணி வரைக்கும் உங்களுக்கு என்னையா இங்கே வேலை, 2 மணிக்கு மேலே தான் படுக்க போகிறாங்க அப்படின்னு இப்போ கத்துறான் அனுமோல் கத்துறான். இப்போ லாலேட்டனுக்கு ஒரே சிக்கல். லாலேட்டன் என்ன ஒன்றுன்னா, 2 வாரம் தொடர்ச்சியாக உன்னை நான் வந்து இது நாமினேஷன் வைக்க போகிறேன் அப்படின்னாரு. வச்சுக்கோ. ஆனால் லாலேட்டன் அப்படி சொல்லி உள்ள வந்து அந்த நாமினேஷன் லிஸ்ட்டில் சேர்த்த பிறகு தான் அவளுக்கு ஆதரவு இமயமலை அளவுக்கு உயருது, நிறைய ஆதரவு கண்ணாமண்ணான்னு வருது, பெரிய இவளை வெளியேற்ற முடியாத அளவுக்கு வந்துருச்சு. லாலேட்டன் முழிக்கிறாரு, உண்மையா இல்லையா? நான் ரெண்டு பேரும் இப்போ காந்தி சிந்தனையில் இருக்காங்களா அப்படின்னு பார்க்கிறவர்களுக்கு ஒரு சந்தேகம். ஒரு ஆணும் பெண்ணும் வந்து படுக்கையில் ஒன்றா இருக்கும் பொழுது அவங்க ஒன்றும் சுய சோதனை செய்து கொள்வதற்காக அப்படி படுத்திருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது அந்த கீர்த்தியுடைய அந்த நடிகையுடைய வாதம். அதை மறுக்கிறாங்க, இல்லைங்கிறாங்க. இல்லைன்னு சொன்னால் காட்டிட்டு போயா, கேமராவை காட்டிட்டு போயா, ஏயா வைத்தறிச்சலை தோட்டுற அப்படின்னு நம்ம மாதிரி ஆள்கள் இந்த தொடர்ந்து இப்போ பிக் பாஸ் நம்ம ஊரில் எப்போ வரப்போகுதுன்னு தெரியல, தேதி மாறி மாறி வருது, லிஸ்ட்டும் மாறி மாறி வருது. எதுவும் ஸ்டாண்டர்டாக ஒரே ஒரு தடவை அதிகாரப்பூர்வமாக விஜய் டிவியில் வந்து விஜய் சேதுபதி வர்றாரு அப்படிங்கிற ஒரு இது போட்டாங்க. அதுக்கப்புறம் எந்த விதமான அப்டேட்ஸும் காணாம். அதனால் நமக்கு இதில் ஒரு சந்தேகம் வருது, இது எப்போ வரப்போகுது, வந்தால் விஜய் சேதுபதியும் இதை அனுமதிப்பாரா? ஏன்னா விஜய் சேதுபதி ஒரு முற்போக்கான ஆள் தானே. அவர் அதான் கேமரா வழியாக எதையும் காட்டலாம்ல, கேமரா இருக்குல்ல, அது உண்மையோ பொய்யோங்கிறத கேமரா நிரூபிச்சுட்டு போகுது. குறும்படம் காட்டியான்னு தானே அந்த பொண்ணு கேட்குது.
ஈஸிலி அந்த அனுமோல் கேட்குறது குறும்படத்தை காட்டு மோகன்லால், குறும்படத்தை காட்டு, குறும்படத்தை காட்டு, கட்டி பிடிச்சிக்கிட்டு கசம்சா பண்ணாங்களா இல்லையா இல்லைங்கிறத நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு அந்த பொண்ணு சேலஞ்ச் பண்ணுது. இது வரைக்கும் பதில் இல்லை. சரி, அடுத்து என்ன நடக்கும் பார்ப்போம் நாளைக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.